Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதி கிட்டேயும் தமிழ்கிட்டையும் பேசாமல் ஆதி வந்து செம்ம கோவத்தில் இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பேச்சு பேசுகிறீங்க ஆதி, சும்மா நிப்பாட்டுங்க. எங்கள் அப்பா எந்த தப்பும் செய்யலை. நான் சொல்லி தான் எங்கள் அப்பா வந்து நீங்கள் வரணுங்கிறதுக்காக பாரதி கிட்ட சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக நாங்கள் செஞ்சோம். சும்மா நிப்பாட்டுங்க. எதுவுமே ஆண்டாள் உங்களுக்கு வந்து உங்கள் அப்பாவை பற்றி எது விஷயமும் தெரியாமல் நீங்கள் மட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறப்ப அழகர் வந்து கையை பிடிச்சி, வாடா இவனை அடிக்கணுன்னா எப்போ வேணாலும் அடிச்சுக்கலாம், இவன் அந்த அளவுக்கு ஒருத்தான ஆள் கிடையாது, வா நானே பொறுமையாக இருக்கேன்னா உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழகரை கையை பிடிச்சி அழைச்சிட்டு வரலான்னு வராங்க. அந்த சமயத்தில் திரும்பி பார்த்துட்டு அழகர் வந்து சத்தம் போடுறாங்க, மரியாதை அவனை அழைச்சிட்டு போகிற வழியை பாரு, இல்லைன்னு வச்சுக்க அடி வாங்க போகிறான் மறுபடியும் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அடிப்பீங்க அடிப்பீங்க, நான் என்ன அது வரைக்கும் விட்டு வைப்பேன்னு பார்க்குறியா, அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு ஆண்டாள் சொல்லிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. போனதுக்கப்புறமா இந்த தண்ணி எடுத்துகிட்டு வந்து பவித்ரா வந்து ஆதிக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. எதுக்காக இவ்வளோ தூரம் கோவப்படுறீங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்க அப்படிங்கிறப்ப, பின்ன என்னம்மா எனக்கு இருக்கிறது வந்து அம்மா மட்டும்தான் சொந்தமாக, இப்போ என்னடான்னா அவங்களையும் வந்து காணும்னு நான் தவியாக தவிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த சமயத்தில் என்னடான்னா இவன் ஃபோனை போட்டு வந்து அவன் ஒன்றும் ஆண்டாள் சொன்னதுக்காக ஒன்றும் பேசலை, அவன் உண்மையிலே மனசுக்குள்ளே திட்டம் போட்டு அதை வேணும்ட்டே செயல்படுத்தி பார்க்குறான். ஆனால் அந்த ஆண்டாளுக்கு வந்து புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிறப்ப, சரி விடு, எல்லாம் எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், கொஞ்சம் நிதானமாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பாரதியும் தமிழும் வேகமாக ஓடி வராங்க. இந்த பக்கம் தமிழ் வந்து என்னாச்சு, ஏன் இவ்வளோ வேக வேகமாக ஓடி வரீங்க அப்படின்னு வந்து பவித்ராலேருந்து அழகர் கேட்டோன்னே, அப்பா வந்திருக்காங்கன்னு சொன்னோன்னே உன்னை பார்க்குறதுக்காக தான் ஓடி ஓடி வந்தேன்ப்பா, எப்படிப்பா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு தமிழ் வந்து ஆசையாக கேட்குறாங்க. அந்த சமயத்தில் ஆதி கிட்ட வந்து பாரதி வந்து பேசுகிறாங்க. ஆதி, நான் செஞ்சது என்னமோ தப்பு தான், எனக்கு என்ன செய்கிறேன்னே புரியல, தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னோன்னா செம்ம கோவத்தில் ஆதி வந்து, இங்கே பாருங்க, நான் இங்கே வந்தது இது சூழ்நிலை வந்து சரியில்லை, பட் இருந்தும் நான் பேசாமல் அழகர் கூப்பிட்டதுக்காக மட்டும்தான் இங்கே வந்து இன்னைக்கு இருக்கேன், யாரும் என்கிட்ட பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கோவமாக கோச்சிட்டு போயிடுறாங்க. தமிழ்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட பேசலை. உடனே வந்து அப்பா என் மேலேயும் கோவமாக இருக்காங்களான்னு அழகர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி என்கிட்ட பேச மாட்டாங்களா, அதெல்லாம் உன் மேலே யாராவது கோவமாக இருப்பாங்களா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கொஞ்சம் பொறுமையாயிரு, நான் வந்து அவங்க அம்மாவை போய் பேச சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை வந்து அழைச்சிட்டு போய் வந்து ஆதிக்கிட்ட வந்து பேச சொல்கிறாங்க. பேசுங்க, எதுவாக இருந்தாலும் வந்து சரியாக போயிடும், பேசுனா எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும் சண்டை அப்படின்ட்டு அழகரும் அங்கே பக்கத்தில் நின்றுட்டு பாரதியை பேச சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பாரதி சொல்கிறாங்க, ஆதி நீங்கள் நினைக்கிறது எல்லாமே கரெக்டு தான், நான் தான் எல்லா தப்பும் செஞ்சுட்டேன், ஆனால் எவ்வளோ சொல்லி பார்த்தேன்ல, அப்போ உங்களுக்கு ஒன்றும் புரியலை, என்னையும் நம்ப மாட்டேங்க, என் அம்மாவையும் நம்ப மாட்டேங்க, ஆனால் தர்மலிங்கம் சொன்னால் மட்டும் நம்புவீங்கன்னா அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறப்ப, நீங்கள் கேட்குறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் நான் எப்படி சொன்னால் புரிஞ்சுப்பேன், எப்படி வந்து பொய்யை வந்து அவர் என் மேலே வந்து நம்பிக்கையோடு வந்து ஆதாரத்தோடு காமிச்சு என்னை ஏமாற்றிட்டாரு, அது எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, மன்னிச்சிருங்க அப்படின்னா, மன்னிப்பு கேட்டால் எப்போ பார்த்தாலும் இதைத்தான் கேட்குறீங்க, எல்லா தப்பையும் செஞ்சுட்டு அதுக்கு நான் என்ன செய்கிறது? எனக்கு இப்போ உங்களை யாரை பற்றி எனக்கு பார்க்கணுன்னு விருப்பம் இல்லை, பேசவும் விருப்பம் கிடையாது. எனக்கு என் அம்மா மட்டும்தான் முக்கியம் இந்த உலகத்தில். அவங்க வந்து கிடச்சதுக்கு அப்புறம் தான் மற்றவங்க யாராக இருந்தாலும் சரி, அது வரைக்கும் என்கிட்ட வந்து மூஞ்சிலேயே முழிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து செம மாதம் அந்த இடத்துல வந்து பாரதி கிட்ட வந்து செஞ்ச தப்பு வந்து மன்னிக்காமல் கோவப்பட்டு முத முறையாக வந்து போகிறாங்க. அதை பார்க்கவே வந்து பாரதி வந்து தப்பு பண்ணிட்டேனே அப்படிங்கிறப்ப சரி விடுங்க, எதுவாக இருந்தாலும் வந்து கொஞ்சம் நாள் போனால் சரியாக போயிடும், பிரச்சனைக்கு முடிவு நான் கொண்டு வரேன் அப்படின்னு இந்த பக்கம் அழகர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே தர்மலிங்கம் வந்து மீசையை முறுக்கிட்டு அவங்க வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நாடகம்லாம் ஆடி ரொம்ப களைச்சி போயிருப்ப போல், வேறு ஏதாவது ஜூஸ் எது இளநீ ஏதாவது வேணுமா அப்படின்னு வந்து அழகர் கேட்டோன்னே, இப்போ நீ எதுக்கு வந்து இந்த வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு ஆண்டாள் வந்து கேட்டோன்னே, பின்ன இவங்கிட்ட வந்து பேசாமல் வந்த நீ முதல்ல வெளியில் போ, எங்கள் வீட்டுக்கு எதுக்கு வந்த அப்படின்னு ஆண்டாள் வந்து சொன்னோன்னே, பின்ன உன் கூட வந்து இருக்கிறதுக்காக வந்தேன், இந்த இவனை நாலு வார்த்தை கேட்டுட்டு போகலான்னு தான் பார்த்தேன், என்ன மறுபடியும் போட்டு அடிக்கிறதுக்கா அப்படின்னு தர்மலிங்கம் கேட்குறப்ப, சேச்சா உன்னை வந்து நான் ஏன் அடிக்க போகிறேன், நான் அடிக்கணும்னு நான் ஏதாவது முடிவு பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி வந்து சின்ன பிள்ளை தனமாலாம் செய்ய மாட்டான். உனக்கு வந்து 1,00,000 தடவை உன்னை வந்து எப்படி வந்து பழி வாங்கலான்னு யோசித்து அது யாருக்குமே கிடைக்காத பதிலடியாக உனக்கு கொடுத்தா மட்டும்தான் நீலாம் வந்து உன்னை நினச்சி உன்னை மாதிரி யாருமே இப்படி யோசிக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு வந்து நான் ஒன்று செய்வேன். அப்போ தான் இந்த அழகர் யாருன்னு தெரியும், என்ன சொல்கிற ஆண்டாள் அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் ரெண்டு பேரும் லைட்டாக பயப்படுறாங்க. என்ன சொன்னதுக்கே இப்படி வந்து யோசித்தா என்ன அர்த்தம், அதுக்கு அடுத்தது நான் என்ன செய்வேங்கிறத உங்களுக்கே தெரியும். மறுபடியும் ஆதி விஷயத்துலேயே அவங்க அம்மா விஷயத்துலேயே தலையிடுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னா, உங்களுக்கு நல்லது செஞ்சால் எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பேசுவீங்க அப்படின்னு என் அப்பா வந்து எவ்வளோ நல்லவர்னு எனக்கு தெரியும் அப்படின்னு. இப்போ எல்லாத்துக்கும் காரணம் வந்து நீ ரொம்ப கொடுத்து வச்சவையா தர்மலிங்கம், உன் பொண்டாட்டியும் உன் பொண்ணும் வந்து ரொம்ப நல்லவங்களாக இருக்க போய் தான் வந்து நீலாம் வந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே ஆதி வந்து தனியாக வந்து டேபிளில் உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக தமிழ் வந்து சத்தம் இல்லாமல் பக்கத்தில் உட்காந்துட்டு ஆதி கையை பிடிச்சி, அப்பா எனக்கு வந்து இதை கொஞ்சம் புக்கு எடுத்துகிட்டு போய் வந்து எனக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுப்பா அப்படின்னு வந்து ஆசையாக கேட்குறாங்க. இங்கே பாரு எனக்கு வேலை இருக்குது தமிழ், நீயே பார்த்துக்க அப்படின்றப்ப, என்னப்பா இப்படிலாம் சொல்கிற, என் மேலேயும் கோவம் அம்மா மேலேயும் கோவம், எங்கள் ரெண்டு பேரையும் உனக்கு பிடிக்காதா அப்படின்னுங்கிறப்ப ஒரு தடவை சொன்னால் புரியாதா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கையை லைட்டாக உதறிட்டு கோவத்தோடு வந்து ஆதி எந்திரிச்சு போகிறாங்க. அதை பார்த்தோன்னா பாரதி கவலைப்படுறாங்க. அதோட முடியுது.